நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு தரமான மாடுகள்ங்க. ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த 7 நாள்லேயே வந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறக்குதுங்க. நிச்சயமாக இந்த 15 லிட்டர் கறவையை ஒரு 10 நாள் போக தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இந்த 15 லிட்டர் கறவையுமே வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து கேரண்டி சொல்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. மாட்டில் மற்றபடி சுழி தவறோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலையும் வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு குணமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. இரண்டாவது இன்னொரு மாடு ஒன்று இவர் இடத்துலையே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாட்டோட முழு தகவலுமே பார்த்துட்டு மாடு வந்து எங்கே இருக்குது என்ன ஏதுங்கிற முழு தகவலும் சொல்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடுங்க. இதுவுமே வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரத்துக்கு பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் ஒரு 14லேருந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரோ குணத்துலையோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டு மாடுமே வந்து நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த ஜெர்சி சினை மாடோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 52,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடல் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுமே வந்து பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஜோடியாக எடுக்கும்பொழுது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கூட குறைவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி.